சிற்குணத்தர் தெரிவு அருநல் நிலை ஏற்கு உணர்த்த அரிது எண்ணிய மூன்றனுள் முற்குணத்தவரே முதலோர் அவர் நற்குணக் கடல் ஆடுதல் நன்று ஆரோ. சிற்குணத்தர் மெய்யறிவினராகிய கடவுளின் தெரிவு அரு நல்நிலை தெரிந்து கொள்ளுதற்கு அரிய நல்ல தன்மை ஏற்கு உணர்த்த அரிது என்னால் எடுத்துரைத்து உணர்த்தல் அரியதாகும். எண்ணிய மூன்றனுள் சான்றோர்களால் எண்ணப்பட்ட சத்துவம், இராஜசம், தாமசம் என்ற மூன்று குணங்களில் முற்குணத்தவரே முதலோர் முதலில் சொல்லப்பட்ட தத்துவ குணம் கொண்டவரே மேலோர் ஆவார். அவர் நற்குணக்கடல் அம்மேலோரின் நற்குணமாகிய கடலிலே ஆடுதல் நன்று மூழ்கித் திளைத்தல் நல்லது. கடவுள் வாழ்த்துப் பகுதியில் சத்துவ குணமுடையவர் பற்றி பேசுவது ஏன் என்று எண்ணி பார்க்க தூண்டுகிறது இப்பாடல். சிற்குணத்தர் அறிவே வடிவான பூரண ஞானமாகிய பரம்பொருள். அப்பரம்பொருளை உணர்த்துதல் அரிது என்கிறார் முதலில். அடுத்து முற்குணமாகிய சத்துவ குணம் கொண்டோரின் குணக்கடலில் ஆடுதல் நன்று என்கிறார். இவ்விரு கருத்துக்களுக்கும் இடையேயுள்ள தொடர்பினை உய்த்துணர வேண்டும். பிரகலாதன், அனுமன், வீடணன் போன்ற சத்துவ குணமுடையாரின் பெருமைகள் இக்காப்பியத்துள் விரித்துரைக்கப்படுகின்றன. அதாவது அன்னாரின் நற்குணக் கடலில் கவிச்சக்கரவர்த்தி ஆடித் திளைக்கிறார். அவ்வழியில் பரம்பொருளின் இயல்பினை, அவதாரமாக எழுந்தருளிய பகவானின் இயல்பினை உணர்த்த முயல்கிறார். பாகவதர்கள் வழியாக பகவானை உணர்ந்து உணர்த்தும் முயற்சி இது. எனவே இச்செய்யுளும் கடவுள் வணக்கப் பகுதியில் இடம்பெறுகிறது. சத்தும் சித்துமாய் பொழியும் பரத்தை சத்துவ குணத்தர் வாயிலாக உணர்ந்து ஆனந்தம் அடையலாகும் என சச்சிதானந்த நிலையை இச்செய்யுள் விளக்குகிறது. சிற்குணத்தர் என்று பரம்பொருளை குறித்த கவி சக்கரவர்த்தி குணங்களால் உயர்ந்த வள்ளல் என்று இராம பிரானை கவிக்கூற்றாக குறிப்பது ஒப்பிட்டுணரத்தக்கது.